பொய் சாமி ஆடுறதுனால குடும்பத்தில் கிடைக்கிற 10 விளைவுகள். சாமி ஆடுறதுங்கிறது சாதாரண காரியம் இல்லைங்க. எல்லாருக்கும் ஆசை இருக்கும், எல்லாரும் சாமி ஆடுறது தப்பு அல்ல. ஆனால் அந்த உண்மையான தெய்வம் வந்தால் தானே அந்த உடலும் நம்மளுடைய எண்ணமும் பிரதிபலிக்கணும். ஆனால் இந்த பதிவில் யாரையும் சாமி ஆடுற பெருமக்களை யாரும் குறைவாக மதிப்பிடணும்னு சொல்ல வரல. ஒரு சில விஷயங்களை நான் அறிஞ்சதை அவங்களுக்கு நினைவுகூர ஆசைப்படுறேன். சாமியை ஆடிடுவோம், சாமியை மனசுல நம்ம ஆடணுங்கிற ஆசை எண்ணம் எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் அந்த சாமியை நம்ம ஆடிட்டோம், உண்மையான சாமி வந்துருச்சுன்னா ஆத்தே எந்த ஒரு சங்கடம் இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு மகிழ்ச்சி, குடும்பத்துக்கு நல்ல வளர்ச்சி விருத்தி, அதே சமயம் உடலுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம். ஆனால் அப்படி அந்த உண்மையான சாமியை நம்ம ஆடாம நம்ம பொய்யா ஆடணும் அப்படின்னா எது மாதிரியான விளைவுகள் வரும் அந்த கும்புக்கு, அந்த குடும்பத்துக்கு அப்படிங்கிறத நினைவு கூற ஆசைப்படுறேன். சரி, பொய்ச்சாமி யார் ஆட முடியும்? முதல்ல பொய்ச்சாமி ஆட முடியுமா? சரிங்க, எது மாதிரியான ஆபத்துகள் வரும்? முதல்ல நான் சாமி என் மேல சாமி வரல, அந்த சாமி என்னுடைய தேகத்தை தொடலை, ஆனால் இருந்தாலும் அந்த சாமியை நான் ஆடணும்னு நிற்கிறேன். நானாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த சாமியை நான் ஆடணும்னு நிற்கிறேன் அப்படின்னா அந்த உண்மையான சாமி வராம நான் ஆடுறதுனால உண்மையான தெய்வத்துக்கு கிடைக்கிற மதிப்பு, அந்த நம்பிக்கை, அந்த தெய்வத்தோட வருகையை எதிர்பார்க்கிறது அங்க கிடைக்காம போயிடும். இப்ப நான் இருக்கேன், உண்மையான சாமி யார் மேல வந்துருச்சுன்னா அந்த சாமியாடி எனக்கு வாக்கு கொடுப்பாரு, எனக்கு அருள் வாக்கு கொடுப்பாரு, எனக்கு ஆச்சார விபூதி கொடுப்பாரு. ஏன்னா அவருக்குள்ள அந்த சாமி நிற்கும், அவர் சொல்ற வாக்கு பலிக்கும், அவர் கொடுக்குற ஆச்சார விபூதி என் குடும்பத்துல இருக்க பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கும். ஆனா பொய்யா போலியா அந்த சாமியை அனுமதிக்காம அந்த சாமி ஆடிய உண்மையான தேகத்தின் மேல வர விடாம முந்திக்கிட்டு அந்த சாமியை நான் ஆடிட்டேன் அப்படின்னா அந்த சாமி அழைப்பு அந்த இடத்துல நின்றும், அந்த சாமி அந்த இடத்துல வராம தேங்கி நிற்கும். அப்ப அந்த குலமக்களுக்கு அந்த எல்லையில கிடைக்க போற நல்லதுகள் எதுவுமே கிடைக்காம போயிடும். அப்படியே கிடைச்சாலும் அது உண்மையா இல்லாம போலியாக ஒரு பொய்யாகத்தான் அந்த இடத்துல நடக்குமே தவிர உண்மையான தெய்வம் அந்த இடத்துல வராம இருக்கிறதுனால நல்லது கொஞ்சம் நாளாகும். சரிங்க, இது ஒரு ஒண்ணு. இரண்டாவது விளைவு என்ன? இந்த நான் பொய்யா நான் மறுபடியும் நான் சாமி ஆடுறேன் அப்படின்னா, உண்மையான நான் சாமி ஆடுறேன்னு வைங்களேன், எனக்குள்ள இருக்கிற சாமி என்னைய வழி நடத்தும். எனக்கு நடக்க போற நல்லது கெட்டதுகளை, எனக்கு வர்ற ஆபத்துகள், சாமி ஆடி வரும் மக்கள்ங்கிறது எப்படி சொல்றது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சில அதிகாரங்களை கொடுக்கிறது அப்படிங்கிறது அவங்க தலையில தூக்கி சுமக்கிற அந்த சாமிய எப்படி காலத்துக்கு அந்த சாமியை சுமக்கிற வரைக்கும் அவங்களுக்கு பல இடையூறுகள் வரும், பல தொந்தரவுகள் வரும். அப்ப அது எல்லாத்தையும் எதிர்த்து நின்று சண்டையிட்டு வெற்றி பெற செய்கிறது இந்த உடல்ல இருக்கிற சாமி. அப்படி அந்த சாமி இல்லை அப்படின்னா நான் எளிதில் இந்த உடல் தாக்கப்படும். சாமியே வரல இல்லைங்க, சாமி இருந்தா தானே தாக்கப்படும் அப்படின்னா, நான் உண்மையான சாமி ஆடாம நான் பொய்யா ஆடுனேன்னா எனக்கு ஒரு சில பார்வை திருஷ்டிகள் விழுகும். இவர் சாமி ஆடுறாருன்னு விழுகும், இவர் பொய்யா சாமி ஆடுறாருன்னு விழுகும். அந்த பார்வை திருஷ்டிக்கு நான் ஆளாக்கப்படுவேன். அந்த பார்வை திருஷ்டி என்னைய வருத்தி எடுக்கும் நான் பொய்யாக சாமி ஆடுனா. சரிங்க, இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, உண்மையான சாமி நான் ஆடாம நான் பொய்யா நான் சாமி ஆடுனேன் அப்படின்னா எனக்குரிய தனிப்பட்ட குணங்கள் தான் வெளிப்படுமே தவிர என்னுடைய தெய்வத்தோட குணங்கள் வெளிப்படாது. இந்த சாமி வந்தா இதனுடைய தோற்றம், இதனுடைய அம்சம், இதனுடைய வருகை, இதனுடைய ஆட்டம், இதனுடைய பேச்சு, இதனுடைய செயல்பாடு அப்படி இருக்கு. ஆனா அது மாதிரி இருக்காது. மனுஷன் என்னுடைய செயல்பாடு, தனிப்பட்ட செயல்பாடு எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் அது இருக்கும். இது மூன்றாவது. சரி, நான்காவது என்ன அப்படின்னா, நான் பொய்யா நான் சாமி ஆடுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, என்னுடைய தெய்வத்தின் மேல இருக்கிற நம்பிக்கை அந்த குலமக்களுக்கு குறையும். சாமி ஆடி உண்மையான சாமி வந்துச்சு அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, எப்படி புடிச்ச புடியில அந்த சாமி எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அதுக்கு தீர்வை சொல்லி மக்களை காத்து நிக்கிற அந்த சாமி, அந்த சாமி என்னப்பா அந்த சாமி ஆடினாங்க, நான் விபூதி வாங்கினேன், எதுவுமே நடக்கலை, எதுவுமே பலிக்கலை, இந்த சாமியே இந்த எல்லையில பேசல போல அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஒரு தோற்றம் உருவாயிரும். அப்ப அந்த சாமி மேல இருக்கிற நம்பிக்கை அந்த இடத்துல குறைஞ்சிரும். சரிங்க, அஞ்சாவது என்ன, நான் சாமி உண்மையா சாமி ஆடலை, பொய்யா நான் சாமி ஆடுறேன் அப்படின்னா எனக்கு அஞ்சாவது நடக்க போற விளைவுகள் என்ன தெரியுமா? என்னுடைய குடும்பத்துல, அதாவது என்னுடைய கணவன், அதாவது மனைவி சரி, அதே சமயம் பெண்ணாக இருந்தா மனைவியும் சரி, என்னுடைய குடும்பத்துல இருக்கிற என்னுடைய குழந்தைகள் சரி, அவங்ககிட்ட நான் நன்மதிப்பை பெற முடியாது. என்னுடைய பிள்ளைகளே, என்னுடைய குடும்பமே என்னை நீங்கள் சாமி ஆட வேண்டாம் என்ற ஒரு சொல்லுக்கு அந்த இடத்துல உருவாக்கி விட்டுரும். ஏன், எதுக்கு அப்படின்னா தெரிஞ்சிடுங்க, உண்மையா சாமி வந்து ஆடுறதும் பொய்யா சாமி ஆடுறதும் போலியா சாமி ஆடுறதும் சனங்க அவங்களுடைய மனசாட்சி கண்டு அறிஞ்சிடும். மற்றவர்கள் சொல்லாவிட்டாலும் உள்ள இருக்கிற உடன்பட்டவர்கள், நெருக்கமானவர்களே அதை விரும்ப மாட்டாங்க. இது அஞ்சாவது.
சரி, ஆறாவது என்ன? உண்மையா சாமி வரல, நான் பொய்யா சாமி ஆடுறேன் அப்படின்னா அந்த எல்லையில இருக்க சிக்கல்கள், ஏற்கனவே அந்த எல்லையில் இருக்க சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் அந்த எல்லையில் வரப்போகும் ஒரு சில பேராபத்துகள் என்ன, அந்த எல்லையில் இருக்க தெய்வங்களின் மனநிலை என்ன, அந்த தெய்வங்களோட தேவை என்ன, அந்த எல்லையில் எந்தெந்த தெய்வத்தோட அம்சம் என்ன, அந்த தெய்வம் எப்படி எப்படி யாருகிட்ட எப்படி பேசும், அதனுடைய படையல் என்ன, அதனுடைய தழுகு என்ன, அதனுடைய வழிபாடு என்ன, அந்த தெய்வங்களுடைய உறவு முறைகள் என்ன, அந்த தெய்வங்கள் எப்பேற்பட்ட தெய்வங்கள்ங்கிற எதுவுமே தெரியாம போயிடும். உண்மையான தெய்வம் வந்தா தானே அண்ணனை இழுக்கும், தங்கையை இழுக்கும், ஆத்தாளை இழுக்கும், மகனை இழுக்கும், பிரச்சனைகளை அந்தந்த முடிச்சுகளை அவிழ்க்கும், கட்டுகளை உடைக்கும். இது எதுவுமே நடக்காம போயிடும். சரிங்க, ஏழாவது என்ன? உண்மையா சாமி ஆடாம நான் பொய்யா சாமி ஆடுனேன் அப்படின்னா ஏழாவது என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த யாரு அந்த பொய்யான சாமியை ஆடுறாங்களோ அவங்களுக்கு பல தொந்தரவுகளும் இடையூறுகளும் பல உடல் சிக்கல்களும் மனக்கசப்புகளும் சண்டைகளும் சச்சரவுகளும் எல்லாமே அவங்க சகிச்சு வர்ற மாதிரி ஆயிரும். எந்த சாமியை நாம ஆடணும்னு ஆசைகளாலும் பேராசைகளாலும் ஆணவங்களாலும் அகம்பாவத்தினாலும் நான் தான் சாமி ஆடுவேன்னு பொய்யா சாமி ஆடுற அந்த மக்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு விருத்தி, உடல் விருத்தி, மன விருத்தி, பண விருத்தி, ஆரோக்கிய விருத்தி, கல்வி விருத்தி எதுவுமே கிடைக்காம போறிய. என்னைய வச்சு என் பேரை வச்சு நீயே ஏன் நடிச்சு நீ முன்னாடி நிக்கிறியான்னு எந்த சாமியை வச்சு பொய்யா சாமி ஆடுறாங்களோ அந்த சாமியை அவர் மேல கோபக்குரிய காட்டி விட்டுரும். சரிங்க, இது ஏழாவது. எட்டாவது என்ன? நான் பொய்யா நான் சாமி ஆடுறேன் அப்படின்னா என்ன நடக்கும்? எட்டாவதா என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த எல்லையில உண்மையான சாமி பரிபூரணமா வந்து நிற்கும் போது நீ உன் மேல வந்து அந்த சாமி இல்லைன்னு உண்மையை உடைச்சு விட்டுரும். இப்ப நான் பொய்யா சாமி ஆடி நிக்கிறேன், உண்மையான ஒரு சாமி வரும்போது உன் மேல அவன் இல்லடா, உன் மேல என் அண்ணன் இல்லடா, உன் மேல என் தம்பி இல்லடா, நீ சாமி இல்லை நீ பேய் அப்படிங்கிற மாதிரி அந்த சாமி உண்மையா 100க்கு 100% எந்த சாமி வருதோ அந்த சாமி உடைச்சு விட்டுரும். அவங்கள அனுமதிக்காது, அவர்களை புறந்தள்ளிரும், அவர்களுடைய உண்மையான முகத்தை வெளிப்படுத்திடும். அந்த உண்மையான முகத்தை உடைச்சி எல்லா மக்களுக்கும் படம் போட்டு காட்டி விட்டுரும். அதுக்கப்புறம் அந்த நிலை சாமியே அந்த நிலையை உருவாக்கிருச்சு அப்படின்னா நாம் அந்த குலதெய்வ எல்லையை விட்டு வெகு தூரமா நாம நிக்கிற அளவுக்கு நம்ம ஆயிரும். சரிங்க, ஒன்பதாவது என்ன அப்படின்னா, உண்மையான சாமி வராம நாம போலிச்சாமி ஆடினா அந்த எல்லையில நான் நீடிச்சு நிற்க முடியாது. ஒரு காலத்துக்கு மேல அந்த எல்லைக்கு நான் போக மாட்டேன். ஒரு காலத்துக்கு மேல அந்த சாமியை நான் சரியா நான் வணங்க மாட்டேன். ஏன், எதுக்கு அப்படின்னா, என் மேல அந்த சாமியை நான் உண்மையா ஆடல, அந்த சாமியோட அருட்பார்வை எனக்கு கிடைக்கல. அதே சமயம் அந்த சாமியாட எனக்கு எதுவுமே போனா அங்க அந்த ஒரு சில அவமானங்களும் அசிங்கங்களும் ஒரு சில அவமரியாதைகளும் ஏற்படுறதுன்னு நானே இஞ்சிக்கிருவேன், நானே இந்த எல்லைக்கு போக மாட்டேன். இது ஒன்பதாவது. சரி, பத்தாவது என்ன? பொய்யா சாமி ஆடினா பத்தாவது என்ன நடக்கும் அப்படின்னா, சாமி பேசாது. பேசுறத கூட நமக்குள்ள நம்ம சாமியோட பெயரை நான் வச்சு ஒரு சில முன்ன பின்ன ஒரு சில சத்தியமான விஷயங்களுக்கு எதிராக நான் நிற்கும் போது அந்த பொய்யா சாமி ஆடுகிற அந்த சாமி ஆடியவே ஒரு வகையில கிறுக்குத்தி விட்டுரும். அந்த ஒரு மாதிரியான ஒரு நிலையை அவருக்கு உருவாக்கி விட்டுரும். ஏன்? என்னுடைய அந்த தெய்வத்தோட கோபக்குறினால நிலையில்லாம சீரில்லாம அவருடைய தோற்றம், அவருடைய வெளிப்பாடு எல்லாமே ஒரு மாதிரி அவருடைய குடும்பமே அந்த இடத்துல கஷ்டமான ஒரு சூழ்நிலைக்கு உள்ளாக்கப்படும். இதெல்லாம் எனக்கு ஏன் சொல்றேன் அப்படின்னா, சாமி ஆடணுங்கிறது, அந்த சாமியை நம்ம மேல வரணுங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கிற உரிமை தான். எல்லாரும் ஆசைப்படலாம். ஆனா அந்த சாமி எடுக்கிற முடிவு, சாமி யாரையுமே உன் மேல வரமாட்டேன், உன்கிட்ட தான் வருவேன்ல நிக்காது. நீ சரியா இல்லை, நீ சரியா இருக்கங்கிறத பத்தெல்லாம் அந்த சாமி வராதுங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கிறணும். சாமி எதை நினைச்சு வரும் தெரியுமா? ஆதியிலிருந்து இப்ப வரைக்கும் அந்த சாமி கொடுக்கிற சத்திய வாக்கும் சரி, இந்தந்த காலகட்டங்கள்ல இந்தந்த வாகனம் அப்படின்னு கொடுக்கிற சத்திய வாக்கும் சரி, இந்தந்த நேரங்கள்ல இந்தந்த மக்கள் இந்தந்த எண்ணங்களோட இந்தந்த சிந்தனைகளோட இந்தந்த சத்தியமான வழியில வர்ற மக்களை பொறுத்து அந்த சாமி அவர்களை தொடுறது நிர்ணயிக்கப்படுது. எப்போது அந்த சாமி உதயமாச்சோ அப்போது இந்த தலைமுறையில வர்ற அந்த ஒவ்வொரு வாரிசு விருத்தி, அந்த தொப்புள் கொடி உறவுகள் ஒவ்வொன்றுக்கும் எந்தெந்த காலகட்டங்கள்ல நான் யார் யார் குடும்பத்துல மிதிப்பேன், யார் யார் மேல நின்று பேசுவேன் அப்படின்னு எழுதப்பட்ட ஒண்ணு, குலதெய்வம் எழுதப்பட்ட விதி. அதை யாராலையும் மாற்ற முடியாது. பொய்யா சாமி ஆடலாம், ஒன்றும் நம்மளால ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனா உண்மையான சாமி வந்துச்சு அப்படின்னா நம்மளால நம்மை சுற்றி இருக்க எல்லாருக்கும், ஏன் அப்படின்னா சாமி வர்றதுங்கிறது அவர்களுக்கு கொடுக்குற அதிகாரம், அவங்களுக்கு மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் அள்ளி கொடுக்கறதுக்கல்ல. அந்த மக்க மேல வர்றதுக்கு காரணம் அவர்களை அந்த இடத்துல அந்த தெய்வம் நெருக்கமா வச்சு தெய்வமா நின்று செய்கிற வேலைகளை பணிகளை அந்த சாமியாடிகளை வச்சு அந்த சாமி செயல்படுத்தும். அதான் அந்த தெய்வம், குலதெய்வம் அந்த சாமியாடி ஒரு மக்களுக்கு கொடுக்கிற அதிகாரம். சாமி ஆடுறதுங்கிறது நமக்கு நாம கொண்டு செலுத்தணும் அப்படின்னா தெய்வத்தோட அனுகிரகம் இல்லை அப்படின்னா நம்மளால இந்த வாழ்க்கையை அழகான இன்பமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியாது. அதே சமயம் சாமி இந்த உடல்ல நின்னுச்சு அப்படின்னா மழையே வந்தாலும் அதை உடைச்சு முன்னேறி போக முடியும். கடல் காட்டாறு வெள்ளமா இருந்தாலும் அதுல நீந்தி போக முடியும். எத்துணை செய்வினைகளாக இருந்தாலும் அதை மீட்டு அதுல இருந்து மீண்டு எழ முடியும். எத்தனை செய்வினைகளையும் உடைக்க முடியும், கட்ட உடைக்க முடியும். அதே சமயம் சத்தியமான மக்களின் முகங்களை நன்மக்களுக்கு அடையாளப்படுத்த முடியும். தீய எண்ணங்கள் கொண்ட தவறான வழியில, அநீதியின் வழியில, அதர்மத்தின் வழியில இருக்கிற மக்களை தோலுரிச்சு காட்ட முடியும். ஏன், எதுக்கு அப்படின்னா, இனி வர்ற காலங்கள்ல நான் இந்த எல்லையில ஊண்டி நிக்கிறேன், வானத்துக்கும் பூமிக்கு நிக்கிறேன். நான் நிக்கிற எல்லையில இனிமேல் இது போன்ற விஷயங்கள் நடக்காது, அதுக்கு நான் உங்களுக்கு பக்கபலமா இருப்பேன். அந்த சாமி இற கட்டளை, அந்த சாமி செயல்படுத்துற அந்த செயல்பாட்டுனால அந்த சாமி ஆடி பெருமக்கள் அரண்களாக தூண்களாக அந்த குலமக்கள் வர்ற அந்த எல்லைக்கு வர்ற குலமக்களை மகிழ்ச்சியை கொடுக்கணும், சந்தோஷத்தை கொடுக்கணும், விருத்தியை கொடுக்கணும், அவர்களுக்கு நல்வாழ்வை கொடுக்கணும் அப்படின்னு உருவாக்கப்படுற பெருமக்கள் தான் அந்த சாமியாடி பெருமக்கள். அந்த சாமி நின்று பேசுற பெருமக்கள். அந்த பெருமக்களை நாம சாமி ஆடணும் அப்படின்னு அந்த பெருமக்கள் போன்ற மக்களை ஒதுக்கி நாம பொய்யா சாமி ஆடணும் அப்படின்னா அந்த தெய்வத்தோட அந்த ஆக்ரோஷத்துக்கும் கோபத்துக்கும் நம்ம ஆளாக்கப்படுவோம். அப்படி ஆளாக்கப்படும் போது இது போன்று போலியாக பொய்யாக சாமி ஆடும் குடும்பங்கள் கஷ்டப்படுவதை யாராலையும் தவிர்க்க முடியாது, வேற வழி இல்லை. அதனால இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் அன்பர்களுக்கு சாமி ஆடணும், சாமி ஏன் எதுக்கு ஆடணும் அப்படிங்கிற பதிவுகளை நினைவு கூறத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.